ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மசால் வடை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அந்த மசால் வடை முறுமுறுன்னு வரும்ல, ஆனால் நம்ம வீட்டில் முறுமுறுன்னு வராது. இது பதத்து போகாமல் முறுமுறுன்னு எப்படி வருது அப்படின்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறோம். இது எப்படி பண்ணணுன்னா, நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். நான் ஒரு ஆஃப் கேஜி வந்து கடலைப்பருப்பும் அது கூட கொஞ்சமாக ஒரே ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு துவரம் பருப்பும் போட்டு இந்த மாதிரி ஊற வச்சுருக்கேன். இது வந்து நல்லா மூணு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இது கூட பார்த்திங்கன்னா ஒரு அரை கரண்டி அரிசி, பச்சரிசியும் சேர்த்து நான் ஊறி ஊற வச்சுருக்கேன். கடலைப்பருப்பு அரை கிலோ, ஒரே ஒரு கொஞ்சமாக வந்து துவரம் பருப்பு, பச்சரிசியும் அதே மாதிரி கொஞ்சமாக, இது எல்லாத்தையும் ஊற வச்சுங்க. இந்த பச்சை மரிசி பச்சரிசி நம்ம போடுறதுனால மேல் ஃபுல்லாக லேயர் ஃபுல்லாக முறுமுறுன்னு இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு வந்து நமக்கு நமத்து போகாமல் இந்த வடை வந்து கிறிஸ்பினஸாக இருக்கும். அதனால தான் அந்த நம்ம பச்சரிசி போடுறோம். இது நம்ம ஊற வச்சதுக்கு அப்புறமா நம்ம கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். அது வந்து நம்ம வந்து மேலே வடைக்கு அந்த டோ பண்ணுறோம்ல, அந்த உருண்டை பண்ணும்போது நம்ம மேலே ஆட் பண்ணிக்கலாம். அதுவும் கிறிஸ்பினஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணுறது தான். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம வந்து மூணு மிளகா சேர்த்துருக்கோம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சில சேர்த்துங்க. நான் சின்ன சின்னதாக ரெண்டும் பெருசு ரெண்டும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா கா கருவேப்பிலை இலைகள் சேர்த்துங்க. அதுக்கப்புறமா நான் சொன்ன மாதிரி ஒரே ஒரு பிடிச்சபடி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம மாவு வந்து உருட்டும் போது நம்ம வந்து அதை சேர்த்துக்கலாம். வடை பண்ணும்போது இது வந்து ரொம்ப முறுமுறுமுறுன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அந்த மாதிரி ட்ரை பண்ணுறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த பருப்பை இது கூட சேர்த்து இதுக்கு தேவையான அளவு உப்பு, பெருங்காய பொடி, மஞ்சள் இது போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க, அண்ணா அரைக்கிறது வந்து நம்ம தண்ணி ரொம்ப விடாமல் கொஞ்சம் இதுவாக அரைச்சிக்கலாம். பருப்பு உசிலியலுக்கு அரைப்போம்ல, அந்த பதத்தில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகா தேவையில்லை, பச்சை மிளகா நம்ம வந்து மேலே போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து வடைக்கு வந்து மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், நான் துவரம் பருப்பு கொஞ்சம் போட்டேன்னு அதனால நல்ல இதுவாக இருக்குது. இந்த மாதிரி வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க, ரொம்ப ந இதுவாக வேணாம். அதேமாதிரி தண்ணியும் ரொம்ப சேர்க்க வேணாம். நம்ம என்ன போட்டு அரைச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருவேப்பிலை ஒரு கொத்து, அதுக்கப்புறமா வத்த மிளகா ஒரு நாலு, மஞ்சள் பொடி, பெருங்காயம், உப்பு, இது சேர்த்து நம்ம அரைச்சிருக்கோம். நம்ம வந்து வடைக்கு வந்து ஊற வச்ச பருப்பு இருக்குல்ல, அதுலேருந்து கொஞ்சமாக இப்படி எடுத்து வச்சுருக்கோம். இது மேலே போட்டு நம்ம வந்து பண்ணோன்னா நல்லா முறுமுறுன்னு இருக்கும். அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் சீக்ரெட்டு. நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னாலே நம்ம வீட்டில் வடை எப்பவும் முறுமுறுன்னு இருக்கும். பச்சை மிளகா வந்து காரம் இருக்கே எதுக்கு அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இந்த பச்சை மிளகா வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும் நம்ம இந்த ஸ்டேஜில் சேர்த்தோம் அப்படின்னா. நம்ம சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் வடையை. அதேமாரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீல வாக்கில் நறுக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து வடை வந்து நம்ம மோல்டு பண்ணதுக்கு அப்புறமா அது லைட்டாக அந்த கோடு கோடாக அந்த ப்ரௌனாக இருக்கும் பார்த்திங்களா, அது வந்து இந்த மாதிரி நறுக்குனா மட்டும்தான் அந்த மாதிரி டேஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ வந்து நம்ம இது கூட போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டிருக்கேன். நம்ம அரைக்கும் போதும் போட்டோம், இப்பயும் நம்ம வந்து போட்டிருக்கோம். இதுவும் டேஸ்ட்டை நமக்கு வந்து நிறையா கூட்டி கொடுக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நல்லா ஸ்மாஷ் பண்ணி விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நம்ம தட்டுறதுலேயும் பார்த்திங்கன்னா வந்து ஒரு மெத்தட் இருக்குது. என்னென்னா நம்ம வந்து வடையை வந்து அப்படியே அழுத்தி தட்டிடக்கூடாது. அது நம்ம சில கல்யாணங்களில் பார்த்திங்கன்னா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்திருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா வடையை வந்து எண்ணெய் குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணி வச்சுப்பாங்க. திடீர்னு அவங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால அவங்க அப்படி பண்ணுறாங்க. அந்த வடை பார்த்திங்கன்னா ரொம்ப டைட்டாக இருக்கும், நம்மளால் சாப்பிட முடியாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து அதே மாதிரி பண்ணாமல் நம்ம வந்து சாஃப்டாக வந்து தட்டிக்கணும். அப்போ தான் முறுமுறுன்னு இருக்கும். நம்ம வந்து அரிசி வேறு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கோம்ல, அதனால நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லாவும் இருக்கும். ரொம்ப நேரத்துக்கு வந்து முறுமுறுப்பு தன்மை இருந்துகிட்டே இருக்கும். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா உப்பு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு கடாயில் வந்து ஆயில் இது மாதிரி விட்டு நம்ம போட்டு எடுத்துக்கலாம் பொரிச்சு. ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. நம்ம வந்து ப்ரொவிஷன் வாங்குற கவர் இருக்குல்ல, அதில் ஒரு ஆஃபை கட் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் லைட்டாக எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. இது எதுக்குன்னா நம்மளுக்கு வந்து ஷேப் வந்து கரெக்டாக வரும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா ஈஸியாகவும் நம்ம போட்டு எடுத்துடலாம். இந்த மாதிரி ஒரு குட்டி பால் பண்ணிக்கோங்க. இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ப்ரெஸ் பண்ண வேணாம். இந்த மாதிரி லைட்டாக தட்டி விட்டுருங்க. இது வந்து ஓரம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ரொம்ப அப்படி அமுக்கிட்டோம் அப்படின்னாக்கா பார்த்தீங்கன்னா வடை வந்து டைட்டாக ஆகிடும். அப்போ வந்து நமக்கு வந்து சாப்பிடும் போது இதுவாக சாஃப்டாக முறுமுறுன்னு இருக்காது. இதை நம்ம ஒரே கையிலேயே தட்டி நம்ம ஈஸியாக போட்டுடலாம் பாருங்கள். அடுப்பை வந்து நல்லா மீடியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப ஹையாகவும் வேணாம், அதே சமயம் ரொம்ப சின்னதாகவும் வைக்காமல் ஒரு மீடியம் சைஸாக வச்சுக்கோங்க. சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா மசால் வடையில் வந்து பூண்டு, சோம்பு இதெல்லாம் போடுவாங்க. இஞ்சி கூட சில பேர் சேர்ப்பாங்க, இஞ்சி பூண்டு அதெல்லாம் பிடிச்சதுன்னா நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு வந்து அது பிடிக்காததுனால நான் சேர்க்கல. நம்ம நைவேத்தியம் பண்ண போகிறோம் அப்படின்னா இதை வந்து ப்ளைனாக தட்டிட்டு சுவாமிக்கு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். இல்லை போடாமே நம்ம வந்து ப்ளைனாகவே எடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்க எண்ணெய்க்கு பார்த்தீங்கன்னா நாலு வடை போட்டுக்கலாம். அரை கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வடை கிட்ட வரும்.
பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி நம்ம பால் பாக்கெட் இருந்ததுன்னா கூட நம்ம வந்து அதையும் வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதையும் எடுத்துக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம்னா நம்ம வந்து வடையை வந்து வேகமாக வந்து நம்ம திருப்பி விடாமல் மெதுவாக அப்படி பார்த்தோன்னா நமக்கு தெரியும், ஒட்டாமல் நகருது பார்த்தீங்களா. இப்போ வந்து மெதுவாக நம்ம வந்து மெதுவாக அப்படி திருப்பி போட்டோம்னா பின்பக்கம் வேகும். இது வந்து மேலே பார்த்தீங்கன்னா வெந்துடும், உள்ளுக்குள்ளே வேகாமல் இருக்கும். அதனால நல்லா நம்ம வந்து கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி தான் எடுக்கணும். கடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டாணி மாவு அப்படின்னு சொல்லிட்டு அதை சேர்ப்பாங்க. அது வந்து எதுக்கு அப்படின்னா ரப்பர் தன்மையாக இருக்கும். கடைகளில் பார்த்தீங்கன்னாக்கா சின்ன வெங்காயம் நிறைய யூஸ் பண்ணுவாங்க. நம்மளும் வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நான் வந்து ஒரு ஒன்றரை பல்லாரி போட்டிருக்கேன் இதுக்கு, பெரிய வெங்காயம். ஃப்ரெண்ட்ஸ் இது நல்லா பொரியட்டும் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட வடைகள்லாம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா முறுமுறுன்னு ரெடி ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நான் வந்து மீடியமாக வச்சு வேக விட்டதுனால உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா முறுமுறுன்னு வெந்திருக்கும்னு நினைக்கிறேன். எவ்வளோ கிறிஸ்பியாக உதிருது பாருங்கள். இப்போ அது ரெடி ஆயிடுச்சு. மேலெல்லாம் வெங்காயம் பொரிஞ்சு அப்படியே அந்த ரெஸ்டாரண்ட்ல எல்லாம் இருக்கும்ல அந்த மாதிரி இருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம வந்து நம்மளோட வடைகளை நம்ம வந்து ஆறினோன்னா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆறினாலும் கிறிஸ்பியாக இருக்கும். இதேமாரி மற்ற வடைகளை நம்ம தட்டி எடுத்துக்கலாம் அதேமாரியே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சீக்ரெட் வடை ரெசிபியை பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, உங்கள் ரிலேட்டிவ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட வடைகளை வந்து வச்சு பார்க்கலாமா? எவ்வளோ சாஃப்டாக முறுமுறுன்னு இருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா உள்ளே வெந்திருக்கு பாருங்கள். இது ஆறினோன்னே இன்னும் நல்லா முறுமுறுன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.